Somanur பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா விசைத்தறிக்கு போயிருக்காங்க. விவசாயம் பண்ணுவாங்க, விசைத்தறியும் ஓட்டிகிட்டு இருக்கும். இப்போது கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா கோழி, இறைச்சி கோழிக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கி ஒரு முக்கிய மிக முக்கியமான புரத சக்தி மிக்க உணவாக கோழி, சிக்கன் மாறிவிட்டது அப்படிங்கிற நிலைமையில் கான்ட்ராக்ட் ஃபார்மிங், ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பெரிய நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு கோழிகளை கொடுத்து குஞ்சை கொடுத்து அந்த குஞ்சுக்கு ஒரு ஒப்பந்தம் அவங்கள போட்டுக்கிறாங்க. ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வளர்த்தணும், இவ்வளோ கிலோ ரெண்டு கிலோ எடை வந்துச்சு அப்படின்னா அவங்க எடுத்துக்குவாங்க, அதுக்குரிய கூலியை கொடுக்குறாங்க. இப்படித்தான் தொடர்ந்து அந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங் சிஸ்டம் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ எடை வரணும், இவ்வளோ உரம் தருவோம், எஃப்சிஆர் மெத்தேடு, அந்த எவ்வளோ ஃபுட் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ அதில் கோழி எடை வருது, இதெல்லாம் கணக்கு வச்சு ஆறு ரூபா ஐம்பது காசுலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கோழிக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அது பத்தலை, ஆறாயிரம் ரூபாங்கிறது மிக குறைந்த கூலியாக இருக்குது அப்படிங்கிறதான் விவசாயிகளுடைய, குறிப்பாக பண்ணைகளோட கோரிக்கை. இதை நீங்கள் ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம். இந்த கோழி குஞ்சு தர்றவங்களும் ஒரு காலத்தில் விவசாயியாக இருந்தவங்களாம், அவங்க படித்தவங்க, இன்றைக்கி பல்வேறு வகையில் அரசின் உதவியோட தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அடமானம் வச்சும் கூட ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்கி தொழிலை உருவாக்கி இன்றைக்கி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த கோழி குஞ்சை கொடுத்து கோழியை வாங்கி கோழியை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பியூர்லி ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட ஒப்பந்தம். உதாரணத்துக்கு ராமசாமி இருக்கார், மயில்சாமி இருக்கார். ராமசாமி குஞ்சு உற்பத்தி செய்கிறாரு, மயில்சாமிகிட்ட கொடுக்குறாரு. மயில்சாமி கோழியை வளர்த்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கோழியை வளர்த்து திருப்பி அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஸோ இதுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை ஏற்படுறப்போ இப்போ என்ன பிரச்சனை போயிருக்கு அப்படின்னா, இதை வந்து அரசாங்கம் பேசி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் விவசாய சங்கங்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க.